வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையில் முப்பத்து மூவர் என்று தொடங்குகிற 20ஆம் பாட்டு இன்று. இந்த பாட்டாலே கண்ணன் பெருமானும் நப்பின்னை பிராட்டியும் பிரார்த்திக்கப்படுகின்றார்கள். நேற்றைய பாட்டின் இறுதியில் தத்துவமன்னு தகவுமன்னுன்னு பேசி வைத்தார்கள். நீ செய்வது உன்னுடைய ஸ்வரூபத்திற்கு சேராதது, உன்னுடைய தன்மைக்கு சேராதது. பகவான் ரட்சிக்க வருகிறான், அவனை நீ தடுக்கிறாய். நீ கதவை திறப்பதற்கு முற்பட்டால் பகவான் தடுக்கிறார். நாங்கள் என்னதான் செய்வோம்? அவன் இப்படித்தான் முன்னும் பின்னுமாக நடந்து கொள்வான். எங்களுக்கு அதில் ஆச்சரியமில்லை. நீ கூட இப்படி நடந்து கொள்ளலாமோ? அதனாலே நீ செய்வது முறையாகாது அப்படின்னு நேற்றைய தினம் பேசினார்கள். தாயார் என்ன நினைத்திருந்தாள் அப்படின்னால், இன்னும் கொஞ்சம் காலம் ஆகட்டும், அப்புறமாக இவர்களுக்கு பகவானுடைய அருளை நாம் பெறுவிப்போம் அப்படின்னு நினைத்திருந்தாள். அவள் அங்கனம் நினைத்துக் கொண்டிருக்கிறாள்ங்கிறது இவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் பகவானுடைய திருவுள்ளம் கன்றி போயிருந்தது. தாயாரை பார்த்து இப்படி சொல்லிட்டாலே, இங்கனம் இவர்கள் பேசியிருக்கக்கூடாது, இப்படி சொல்லிவிட்டார்களே அப்படின்னுட்டு அவர் மனம் கன்றி இருந்ததுன்னு கொள்ளலாம். எனவே இந்த பாட்டினாலே இருவரையும் பிரார்த்தித்து, உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு கதி யார் இருக்கிறார்கள், நீங்கள் தான் அனுகிரகிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். முதல்ல என்ன சொல்றான்னா, தேவதைகள், அந்த தேவதைகளுக்கு எப்போதெல்லாம் சிரமம் ஏற்படுகிறதோ, சிரமங்கள் ஏற்படுகிற காலங்களிலே தவறாமல் ஓடிப்போய் பகவான் ரட்சிக்கிறார். அவர்கள் பிரார்த்திப்பதற்கு முன்னமேயே சென்று அவர்களை ரட்சிப்பதை இயல்பாக கொண்டிருக்கிறார். அது இந்த கோபிகைகளுக்கு நினைவிற்கு வந்தது. தேவதைகளுக்கெல்லாம் பிரச்சனை உண்டாவதற்கு முன்னமேயே சென்று ரட்சிக்கிற பகவான், இங்கே நாமோ அவனை விட்டு பிரிந்திருக்கையாலே துவண்டு கிடக்கிறோம், வாடி கிடக்கிறோம். நம்முடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமாக இருக்கிறது, மோசமாக இருக்கிறது. ஆனால் தேவர்களுக்கு சென்று உதவுகிறார் போலே நமக்கு உதவுவதற்காக, நமக்கு முகம் காட்டுவதற்காக இன்னமும் அவன் வரவே இல்லையே, இது எந்த வகையில் நியாயம்? அப்படின்னா நாம முக்கியமில்லை என்று அவன் கருதுகிறானா அப்படின்னு சிந்தித்துக் கொண்டு முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் என்று பாடுகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர், துவாதச ஆதித்யர்கள், அதாவது 12 ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், 11 பேர் ருத்ரர்கள், அதற்கு மேலே அஷ்ட வசுக்கள், 8 பேர் வசுக்கள் அப்படின்னு இருக்கிறார்கள். அஸ்வினி தேவதைகள் இருவர். இப்ப இந்த சங்கியை, இந்த எண்ணிக்கையெல்லாம் சொல்லிட்டு வந்தேனே, இதையெல்லாம் நாம் மொத்தமாக கூட்டினோம்னு சொன்னால் 33ங்கிற எண்ணிக்கை கிடைக்கும். 33 தேவர்களை சொன்னது 30 முக்கோடி தேவதைகளுக்கும் உபலட்சணம்னு கொள்ள வேண்டும். தேவாகா திரிரேகாதசாகா திஸ்திரயஸ்திரிம்ஷாகா அப்படின்னு வேதமும் இவர்கள் 33, அதாவது தேவர்கள் 33 பிரிவுகளுக்குள்ளே சமஸ்த தேவதைகளும் அடங்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லுகிறது.
இந்த இடத்துல இந்த பெண்களுடைய அபிப்பிராயம் என்னன்னா, 33 பகவான் அவர் யாரையேனும் ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறார்னால் அதற்கு சில தகுதிகளை எதிர்பார்க்கிறார் போலும், நம்மிடத்திலே சில தகுதிகள் இருப்பின் மட்டுமே அவர் அனுகிரகிப்பார் போலும் அப்படின்னு பேசிக்கொண்டு, அது என்ன தகுதி? 33 பேரா இருக்கணும், அப்பதான் அவர் ரட்சிப்பார். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவதைகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடி போய் காப்பாற்றுகிறார், நமக்கு ஏன் முகம் காட்ட வரமாட்டேன் என்கிறார். இதைத்தான் முதல்ல இவர்கள் தங்களுக்கு இடையிலே கேட்டுக்கொண்டார்கள். இப்ப அதுக்கு சமாதானம் தேடணுமே, அவர் ஏன் வரலை அப்படின்னா, தேவதைகள் 33 பேரா இருக்கா அல்லது 33 கோடி தேவதைகளா இருக்கா, அவர்களை காப்பாற்றணும்னா தான் ஓடி போவார் போல் இருக்கு. நாம் 5 லட்சம் குடி, அதனாலே வரமாட்டார் போல் இருக்கிறது. இன்னொன்னு, அவர் காப்பாற்றணும்னு சொன்னா ஆண்களா இருக்கணும் போல் இருக்கு. ஆண்களா இருக்கணும், சங்கியில ரொம்ப அதிகமா இருக்கணும். 33 கோடி அப்படின்னா ரொம்ப பெருசு சொல்லியும், 5 லட்சம் கோடினா 33 கோடியோடு நீங்கள் அதை கம்பேர் செய்தீர்களாகில் 5 லட்சங்கிறது குறைவாத்தானே இருக்கு. 5 லட்சம் குடும்பம் அப்படின்னா அது குறைவாகத்தானே இருக்கிறது. அதனால கூட்டம் அதிகமா இருந்தா தான் அவர் ரட்சிப்பார் போல் இருக்கு. முக்கியமா ஆண்களா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார் போல் இருக்கு. பெண்களுமாய் கொஞ்சம் பேரா இருந்தோம்னால் அவர் உதவ மாட்டார் போல் இருக்கு. அடுத்தது அழகா சொன்னா, தேவர்கள்லாம் எப்படின்னா தங்களை தாங்களே முயற்சி, அதாவது தங்களை தாங்களே காத்துக்கொள்வதற்கு நிறைய முயற்சிகளை செய்வார்கள். தங்களால் ஆகவில்லைங்கிற போது நிச்சயமாக பகவானை கூப்பிடுவார்கள். இது தவறு. அப்படின்னா என்னால் முடிஞ்சா நானே பார்த்துக்கிறேன் விட்டால் அவன் ரட்சகன் அப்படிங்கிறதுலே நமக்கு பெரிய பிடிப்பில்லைன்னு தேறிடுறது இல்லையோ. பக்தர்கள் எப்படி இருப்பார்னா, எங்களால் எங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாது, ஈஸ்வரனை ஒழிய ரட்சகர் அல்லர் என்னுமிடம் பிரபன்ன பரித்ராணத்திலே சொன்னோம் அப்படின்னு பிடலோகாச்சாரியருடைய திருவாக்கு. பகவான் தான் ரட்சகன், அவனை விட்டா வேற யாரும் நமக்கு ரட்சகர் கிடையாது அப்படின்னு நாம் எல்லாம் இருக்க வேண்டும். இந்த பெண்கள் சொல்றா, நாங்கள் அப்படித்தான் இருக்கோம். என்றைக்காவது எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்ள முயற்சிகளை செய்ததுண்டோ? தேவதைகள்லாம் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்கு பல முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனாலும் அவர்களை நாடி அவர்களை நோக்கி நீ ஓடுகிறாய், நாங்களோ உன்னையே எதிர்பார்த்து காத்திருக்கிறோம், எங்களிடத்திலே வரமாட்டேன் என்கிறாயே. இன்னொன்னு, அவர்கள்லாம் நாங்கள் தேவர்கள் அப்படின்னு அபிமானித்திருக்கிறார்கள். அந்த அகங்காரம் அவர்களுக்கு உண்டு. நாங்கள் எல்லாம் வானுரையும் தேவர்கள், ஸ்வர்கலோகத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னெல்லாம் அவர்களுக்கு அபிமானம் உண்டு. அபிமானம் அகங்காரம் இருக்கிறவாளையெல்லாம் நன்னா காப்பாத்துறேன். நாங்கள் எப்படி இருக்கோம்? அடியேன்னு சொல்லிட்டே இருக்கோம், அடிச்சியோம்னு சொல்றோம், அடியேன்னு சொல்றோம், எப்போதும் வணங்கி கொண்டிருக்கிறோம். அதனால எங்களை நீ ரட்சிக்க மாட்டாயோ? தேவதைகள் அந்நிய பிரயோஜனங்களைத்தான் எதிர்பார்ப்பார்கள். அவர்களை தான் ஆசைப்படுவான்னா, ஸ்வர்கம் வேணும்னு ஆசைப்படுவான், அதுல தேவேந்திரனா இருக்கணும்னு ஆசைப்படுவான், அங்க நடக்கிற நாட்டியம் கூத்து இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுவா. இந்த மாதிரி உன்னை ஒழிந்த வேறு பலன்களிலே ஆசையுடையவர்கள் தேவர்கள். அவர்களையெல்லாம் ஓடி ஓடி போய் காப்பாற்றுகிறாயே, உன்னை தவிர எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதே, நாங்கள் ஆசைப்படுறதெல்லாம் உன்னைத்தானே, அதனாலே அனன்ய பிரயோஜனரா நாங்கள் இருக்கிறோம், அதனாலேயே நீ ரட்சிக்க மாட்டேன் என்கிறாய் போல் இருக்கிறது. இன்னொன்று, தேவர்கள் எப்படி தெரியுமா? ரட்சித்தவுடன் எதிரம்பு கோர்ப்பவர்கள். எப்படின்னா, காப்பாத்தியாச்சுன்னா நன்றி மறந்து விடுவார்கள். பெருமானுக்கு நன்றியும் சொல்ல மாட்டா, நன்றி சொல்ல மாட்டாங்கிறது ஆச்சரியம் இல்லை. அந்த பெருமானுடைய சண்டை போடுறதுக்கும் வருவா. அவர்களுக்கு தான் நீ காரியங்களை செய்வாயோ, உன்னை நேசிப்பாருக்கு நீ அனுகிரகம் செய்ய மாட்டாயோ, நீ ரட்சிக்கலன்னா கூட பரவாயில்ல, உன்னை நேசிப்பாருக்கு உதவ வேண்டாவோ அப்படின்னு கேட்கிறார்கள். அதனாலே 33 அமரர் அப்படின்னு சொன்னதற்குள்ளே இத்தனை கருத்துக்களை நாம் நிச்சயமாக நினைவிலே கொள்ள வேண்டும். அமரருக்கு அமரர் மரணமற்றவர். நீ காப்பாத்தினாலும் சரி காப்பாத்தலைனாலும் சரி அவர்களுக்கெல்லாம் பிராணன் போக போவது கிடையாது. கொன்றாலும் சாக மாட்டார்கள். அவர்களுக்கு தான் உதவி புரிவாய் போல் இருக்கு. நாங்க எப்படி இருக்கோம் தெரியுமா? ஒரு கணம் உன்னுடைய அனுகிரகத்தை பெறல, உன்னை பார்க்கவில்லைன்னு சொன்னால் மரணமடையும் நிலைமைக்கு தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதனால எங்களுக்கு அமிர்தமே நீதானே. அவர்களெல்லாம் ஏதோ ஒரு உப்புச்சாறு அமிர்தத்தை பெறுவதற்காக உன்னை ஸ்தோத்திரம் செய்தார்கள். நாங்கள் உன்னை ஸ்தோத்திரம் பண்ணுவது அந்த உப்புச்சாற்றை பெறுவதற்காகவோ நாங்கள் ஆசைப்படுறது உன்னையே அமிர்தமாக நாங்கள் கொண்டிருக்கிறோம். அடுத்தது தேவர்கள், அவர்கள் சக்தி உடையவர்கள். சக்தி இருக்கிறவாளுக்குத்தான் நீ ஒத்தாசை பண்ணுவ போல் இருக்கு. அபலைகளை கண்டுகொள்ள மாட்டாயோ? அவளுக்கெல்லாம் நோவு பட்டாலும் பொறுத்துக்க முடியும். ஏன்னா அவர்கள் அப்படிப்பட்ட சரீரம் வாய்க்க பெற்றவர்கள், அப்படிப்பட்ட உலகத்திலே உறைபவர்கள். அதனால நோவை பொறுத்து கொள்ள சக்தி உடையவர்களுக்கு நீ நிரம்ப உதவுகிறாய். நோவுபட பொறுக்காதவர்கள் நாங்கள், எங்களுக்கு உதவ மாட்டாயோ? எனவே முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, துன்பம் வருவதற்கு முன் சென்று அவர்களை ரட்சிக்கிறாய். மழைக்கண்ணு வரைமுனையெந்தும் மைந்தனே அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடினார். அதனாலே யாருக்கு உதவினாலும் இடர் வருவதற்கு முன்னமேயே உதவுபவன், அதுதான் பகவானுடைய ஸ்வபாவம். அதனால முன் சென்று கப்பம் தவிர்க்கும், கப்பம்னா நடுக்கம்னு அர்த்தம். தேவாக ஸ்வர்க்கம் பரித்தியஜ்ய தத்ராசாத்து, இந்த ஹிரண்யன் ஒருத்தர் இருந்தானே, அவனால தேவர்கள் எல்லாம் அதிகம் துயருற்றனர். அதனால ரொம்ப பயம் வந்துருத்து தேவர்களுக்கு. அவர்கள்லாம் ஸ்வர்க்கத்தை விட்டுட்டு போயிட்டா, பயத்தால ஓடி போயிட்டா. அதைத்தான் கம்பம், கம்பனம், பூகம்பம் அப்படிங்கிறோம் இல்லையா? நடுக்கம், நில நடுக்கம், பயம். அந்த கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், கலியே பலமுடையவனே அர்த்தம். பலம் பலவதாம் சாகம் அப்படின்னு பகவானே சொல்றார். அதாவது பலவான்களுக்கு பலமாயிருப்பது நான் தான். எவ்வவர்கள் பலசாலிகளா இருக்காளோ அவர்களுடைய பலமாயிருப்பது நான் தான் கண்ணன் கீதையில சொல்றாரு இல்லையோ. அதனால அவரே பலம், அவரே கலி. கலியே துயிலழாய். அதனாலே நீ அவசியமாக எழுந்து கொள்ள வேண்டும். இங்கனம் படுத்துக்கொண்டு எங்களை வாட்டுவதுங்கிறது தகாது. அதனால எங்கள் இஷ்டத்தை தாராய் என்று வேண்டுகிறார்கள். செப்பமுடையாய், செப்பமுடையாய் அப்படின்னா ஆர்ஜவமுடையவர்னு அர்த்தம். ஆர்ஜவம் அப்படின்னா மனமொழி மெய்களாலே ஒருபடிப்பட்டிருக்கை. மனசால நினைக்கிறதத்தான் வாயால பேசுவான், வாயால பேசுறதைத்தான் செயலால செய்வான். அப்படி இருக்கான் பகவான். அதனாலதான் செப்பமுடையவன், அந்த ஆர்ஜவ குணமுடையவனாக இருக்கிறான். திரளுடையாய், செப்பமுடையாய், திரளுடையாய், நல்ல சாமர்த்தியம் பெற்றவனாக இருக்கிறான். இவர்களை காப்பதற்குரிய, நம் அனைவரையும் காப்பதற்குரிய சாமர்த்தியமுடையவனாக பகவான் இருக்கிறான். திரளுடையாய், செப்பமுடையாய், திரளுடையாய், செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செத்தார் பாகவதர்களுக்கு விரோதிகள், பாகவதர்களுடைய எதிரிகள். பாகவதர்கள் எதிரிகள் உண்டானா? பாகவதர்களை எதிரிகளாக நினைத்திருப்பவர்களாகையாலே அந்த அசுரர்களும் அரக்கர்களும் பகவானுக்கு எதிரிகள். இதை புரிஞ்சுக்கணும். அதனாலே செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, விமலா பரிசுத்தன் அர்த்தம், தூய்மையானவன். துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய். நப்பின்னை பிராட்டியினுடைய வடிவழகு வர்ணனம், அவளுடைய திருமேனியின் அழகு சொல்லப்படுகிறது. அழகிற் சிறந்தவள் நங்காய், குணபூர்த்தி உடையவள். திருவே, உன்னை நீலாதேவியினுடைய அம்சம்னு கொண்டாடுகிறோம். நீலாதேவி மட்டுமேயோ, ஸ்ரீ ஸ்ரீ மகாலட்சுமி திருன்னு சொல்றோமே, அவளும் சேர்ந்தன்றோ இங்கே நப்பின்னையாக உருவெடுத்துக் கொண்டு வந்திருக்கிறாள். இப்ப ஆண்டாளை பத்தி சொல்றச்சே கூட சாட்சாத்து க்ஷமாம் கருணையா கமலாமிமான்யாம்னு வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். பூமி பிராட்டியினுடைய அவதாரம் தான். ஆனால் கருணை முதலான குணங்களை இட்டு பார்க்கும்போது ஸ்ரீ மகாலட்சுமியே அவதரித்தாளோன்னு சொல்லும்படியாக இருக்கிறாள். அதை போலத்தான் இங்கும் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதை எம்மை நீராட்டு ஏலோர் எம்பாவாய். உக்கம் தட்டொளி, திருவாலவட்டம், கண்ணாடி, நோன்பிற்கு அங்கமான இந்த பொருள்களையும் தந்து உன் மணாளனையும் தந்து அவர் கோபீஜன வல்லபர், அத்தனை பேருக்கும் அவர் தான் கணவர். ஆனா உன்னுடைய மணாளன் நினைச்சிட்டு இல்லையோ, அதனால உன் மணாளனையும் தந்து இப்போதை எம்மை நீராட்டு, இந்த நோன்பை நாங்கள் அனுஷ்டிப்பதற்குரிய ஒரு நிலையை எங்களுக்கு அருள்வாயாக. இந்த நோன்பிற்கு அங்கமாக நீராடுகைங்கிறது உண்டே, நீ உக்கமும் தட்டொழியும் தந்து மேலான கண்ணனையும் கொடுத்து விட்டாயாகில் நாங்கள் மார்கழி நீராட்டம் கண்டவர்களாக ஆகிவிடுவோம், அருள் செய்வாய் என்று கண்ணனிடத்திலும் நப்பின்னை பிராட்டியினிடத்திலும் சேர்ந்தார் போலே பிரார்த்திக்கின்ற பாசுரமாக இன்றைய பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.